உதயநிதியே குறி வைக்கப்படுகிறார், திமுகவோட தலைமையே குறி வைக்கப்படுகிறார்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பின்னாடி பாஜகவுடைய அரசியல் தலையீடு இருக்கும்.
ஏங்க டாஸ்மார்க்கில் பணத்தை திருடினானுங்களா இல்லையா? கேஸுக்கு எழுபது ரூபா நூறு ரூபா கலால் வரி லேபிள் ஒட்டி கடையில் விற்கிறது, லேபிள் ஒட்டாமல் விற்கிறது, இல்லை போலி லேபிள் விற்கிறது, அதெல்லாம் எவிடன்ஸோட எவிடன்ஸோட பேசுறது. நான் அதுக்குள்ளேயே போல. ஒயின் ஷாப்பில் கை கொடுக்குற ஒரு ஒருவனும் பத்து ரூபாய் அதிகமாக கொடுக்குறானா இல்லையா? ஒரு குவார்டர் கணக்கு மட்டும். தமிழகத்தில் ஒரு நாளைக்கு ஒரு கோடி இருபத்தி நாலு லட்சம் பேர் குடிக்கிறோம். ஒரு கோடி நோய் ஒரு கோடி கைகள் உள்ளே விடுகிற போது பத்து ரூபாய் எக்ஸ்ட்ராக வாங்கப்படுகிறது. இப்போ ஒரு கோடி பேர்னா பத்து கோடி பேர் பத்து கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா வாங்கப்படுகிறது. ஒரு மாசத்துக்கு முந்நூறு கோடி, ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ
ஆயிரம் கோடி கிட்ட வருது. முந்நூறு கோடினா மூணாயிரம் கோடி கிட்ட வந்துருது.
பார்த்துக்கோ. இதெல்லாம் ஈ ஈடியில் தூக்கி போட்டுடலாம் போல. மூவாயிரத்தி அறநூறு கோடி ஒரு வருஷத்துக்கு, நாலு வருஷத்துக்கு பதினாயிரத்தி சில்லற பாஞ்சாயிரம் கோடி சாதாரணமாக.
மூணாயிரம் கோடி. ம். ம். ம்.
இதுக்கு ஒரு கோடி பேர் சாட்சி. இவனுங்க சொல்றானுங்க ஆயிரம் கோடி.
சார், ஆனாலும் வந்து உதயநிதி வரைக்கும் அவங்க போய் சர்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப பின்னாடி வந்து பாஜகவோட தலையீடு இருக்கிறதுனால தான் அதை பண்றாங்க.
ஏங்க பதிமூணாயிரம் கோடியை ஸ்டாஃப் அதிகாரிகள் மட்டும் எடுக்க முடியாதுங்க.
சரி, அமைச்சர்களை வந்து மூத்த அமைச்சர்களை குறி வச்சு பார்த்தாங்க. இப்போ உதயநிதியை குறி வைக்கிறதுக்கான காரணம் இருபத்தாறு தேர்தலில் இந்த திமுகவை முடக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக.
ஏங்க நீங்க என்னமோ யோகிய மேல ஏதோ பண்ணிட்டாங்கன்ற மாதிரி எல்லாம் பேசினுக்கிறீங்க.
சார், இந்தியா முழுக்க இடி ரைடு போயிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் வீரியமா செயல்படுது.
அவன் இந்தியாவில் போய் பக்கத்து ஸ்டேட்டில் இந்த மாதிரி டாஸ்மார்க் ரைடு விட்டு பணத்தை வாங்கின்னு போனான், அதை வாங்கி போனான், லஞ்சத்தை வாங்கின்னு போனான், இல்லை பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு தூங்கினா, இந்த கதைலாம் இல்லை. இங்கே தவறு நடந்திருக்குதா இல்லையா? அவ்வளோதான். ஒரு பையன் மூச்சு விட காணுமே. இப்போ நாட்டுக்கு அவன் வரமாட்டான், மாநாட்டு சும்மா மாநாட்டு வந்துடல, அண்ணா விசிறி வச்சுன்னு உட்காந்து விசிறிப்பாரு அப்படி இப்படின்னு பேசின ஒரு வாய் கப்சிப்புன்னு ஆகி போச்சே. அதுலேருந்தே தெரியல இது வந்து ஒரு இமாலய வெற்றி. நம்ம
எல்லா கூட்டத்துக்கும் வந்து அவருடைய அண்ணனான ஏர்போர்ட் மூர்த்தி, தடா ரஹீம் போன்ற நெருக்கமா இருக்கிறவர்களை தலைவர்களை கூப்பிடுவாரு. ஆனா இந்த மாநாடுக்கு கூப்பிடல, நீங்களும் அதை போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனமா பார்க்கப்படுது. இடி வழக்கு காரணமா வந்து திமுகவினுடைய முக்கிய பிரமுகர்களெல்லாம் வந்து கைது பண்றதா பல தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. உதயநிதி கிட்டேயே வந்து அவங்க நெருங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல செய்திகளும் வந்துட்டு இருக்கு.
நான்லாம் நம்பலை, எனக்கெல்லாம் அந்த நம்பிக்கைலாம் இல்லை.
ம்.
எப்போ வந்து இடி ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்லிச்சோ, நானே வந்து பதினாலாயிரம் கோடின்னுவேன் ஒரு கணக்கு போட்டு, எனக்கே தெரிஞ்சிருக்கு.
ம். ம்.
அப்போ அவங்க ஆயிரம் கோடின்றாங்க.
ஏன்னா டேரக்டர் விசாரிக்கிறாங்க, அதுக்கப்புறமா பதினஞ்சு மணி நேரம் வச்சிருக்காங்க, ரெண்டு பேர் இப்போ தலைமறைவா இருக்காங்க.
என்கிட்ட கூட அவனை ஆஃப் அன் ஹவரில் கக்க வச்சிடறேன்.
ம்.
சாதாரண இல்லை ஒரு போலீஸ் அவனை ஆஃப் அன் ஹவரில் என்னென்ன வந்து சொல்லுவான்.
ம்.
எத்தனை நாளாக விசாரணை பண்ணுங்க, என்னென்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க.
ம். உதயநிதியே குறி வைக்கப்படுகிறார், திமுகவோட தலைமையே குறி வைக்கப்படுகிறார்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பின்னாடி பாஜகவுடைய அரசியல் தலையீடு இருக்கும்.
ஏங்க டாஸ்மார்க்கில் பணத்தை திருடினானுங்களா இல்லையா?
சார், திருநாங்க.
இந்த கேஸுக்கு எழுபது ரூபா நூறு ரூபா வந்து கலால் வரி லேபிள் ஒட்டி கடையில் விற்கிறது, லேபிள் ஒட்டாமல் விற்கிறது, இல்லை போலி லேபிள் விற்கிறது, அதெல்லாம் எவிடன்ஸோட விஷயம், எவிடன்ஸோட பேசுறது.
ம்.
நான் அதுக்குள்ளேயே போகல.
ஒயின் ஷாப்பில் கை கொடுக்குற ஒரு ஒருவனும் பத்து ரூபாய் அதிகமாக கொடுக்குறானா இல்லையா? ஒரு குவார்டர் கணக்கு மட்டும் இருக்கும்.
ம்.
தமிழகத்தில் ஒரு நாளைக்கு ஒரு கோடி இருபத்தி நாலு லட்சம் பேர் குடிக்கிறோம். ஒரு கோடின்னு வை, ஒரு கோடி கைகள் உள்ளே விடுகிற போது பத்து ரூபாய் எக்ஸ்ட்ராக வாங்கப்படுகிறது. அப்போது ஒரு கோடி பேர்னா பத்து கோடி பேர், பத்து கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா வாங்கப்படுகிறது டாஸ்மார்க்கில். ஒரு மாதத்துக்கு முந்நூறு கோடி, ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ
ஆயிரம் கோடி கிட்ட வருது. முந்நூறு கோடின்னா
பார்த்துக்கோ. இதெல்லாம் ஈ ஈடியில் தூக்கி போட்டுடலாம் போல.
மூணாயிரம் கோடி கிட்ட வந்துருது.
மூவாயிரத்தி அறநூறு கோடி ஒரு வருஷத்துக்கு, நாலு வருஷத்துக்கு பதினாயிரத்தி சில்லற பாஞ்சாயிரம் கோடி சாதாரணமாக.
மூணாயிரம் கோடி. ம். ம். ம்.
இதுக்கு ஒரு கோடி பேர் சாட்சி. இவனுங்க சொல்கிறானுங்க ஆயிரம் கோடின்னு, நம்புவோம்.
ம். சார், ஆனாலும் வந்து உதயநிதி வரைக்கும் அவங்க போய் சர்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப பின்னாடி வந்து பாஜகவோட தலையீடு இருக்கிறதுனால தான் அதை பண்றாங்க.
ஏங்க பதிமூணாயிரம் கோடியை ஸ்டாஃபு அதிகாரிகள் மட்டும் எடுக்க முடியாதுங்க. என்னங்க பேசுறீங்க? ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ஒரு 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 ஐம்பதாயிரம் கோட்டர்னு வச்சுக்கோங்க. ஒரு கடையில் ஒரு ஐம்பதாயிரம் பேர் வாங்குறாங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வந்துடுங்க.
ம்.
அஞ்சு லட்ச ரூபாய் வேலை செய்கிற நாலு பேர் அவங்க போக முடியுமா?
ம்.
ஐஏஎஸ் கூட சம்பளமே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி தானே சொல்கிறாங்க.
ம்.
ஒரு நாளைக்கு இவனுக்கு எப்படிங்க ஒரு லட்சம் சம்பாதிக்க விடுவாங்க? அப்படின்னா அமைச்சர்லாம் இந்த வேலைக்கு வந்துடும்.
ம்.
எப்பா இது பரவாயில்ல போது, ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லட்சம் வருது, முப்பது நாளைக்கு முப்பது லட்சம், எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்.
நாளைக்கு அரசு போனால் கூட எப்பா நீ அது இதுன்னு கூட செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன்னு வேலை கூட இல்லை. நீட்டினான்னா கையை பத்து ரூபா அதிகம் வாங்கிட்டு சரக்கு கொடுத்தோமா முடிஞ்சு போச்சு அப்படின்னு எல்லாரும் பெரிய கிரேட் ஒன் ஆஃபீஸர் கூட வந்துடுவாங்க சார்.
ம். புரியுது.
அதனால் இது அதெல்லாம் பெரிய இடத்துக்கு வேறு சார்.
இந்த துறை சார்ந்த அமைச்சரை கூட இதுல ஈடுபட்டாம உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய ரெண்டு பேரை குறி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. துறை சார்ந்த அமைச்சர் செந்தில் பாலாஜிவே ஏற்கனவே இருக்காரு.
இப்போ ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, இப்படி பேசுவோம், உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.
ம்.
பத்திரப்பதிவுத்துறை பண்ணுறாங்களா, ஒரு சப் ரிஜிஸ்டார் இருக்கிற வச்சுங்க.
ம்.
சப் ரிஜிஸ்டார் பார்த்தீங்கன்னா ஒரு சேர் போட்டு கொஞ்சம் மேலே இருப்பார்.
ம்.
நீங்கள் போய் ஒரு பத்திரத்தை நீட்டிங்கன்னா ஒரு கால்குலேட்டர் வச்சு கணக்கு போட்டு இதை இப்படி கொடுப்பார். ம் அவர் சொன்னால் அந்த பத்திரம் அங்கே பதியப்படணும்.
ம். ம்.
ஏய் பதியாண்ணா சூப்பரண்டு இல்லை கேட்குற ஆஃபீஸர் சார் இது நான் பதிவு பண்ண சார் சொன்னால் அவர் வந்து ஓலை வந்துடும் அவருக்கு.
ம்.
சப் ரிஜிஸ்டரை வாங்கி கொண்டு கடைசியில் இந்த கையை உருட்டுறான் தெரியுமா, ஸ்டாம்ப் வைக்கிறதுக்கு ஃபைல் எதுவும் கொடுப்பாங்க தெரியுமா ஓய, அது வரை அப்படியே குறைஞ்சிக்கினே ஒரு அமௌண்ட்டு, இது இவருக்கு இவ்வளோ, இவருக்கு இவ்வளோ, இவருக்கு இவ்வளோ, இவருக்கு இவ்வளோ, அந்த செவருக்கு ப எப்பா அந்த செவுத்துல ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் ஒட்டிட்டு போன்னு சொல்லாத வரைக்கும் நல்லா தான் கடைசி ஸ்டாஃப் வரைக்கும் கொடுக்கப்படும். ஏன் இது?
வேலை சீக்கிரமா முடியணுன்றதுக்காக.
லஞ்சம் வாங்கினாலும் அதில் ஒரு நேர்மை இருக்கணும்.
ம்.
நான் மட்டுமே எடுத்து போனோம்னா அவன் மட்டுமே அமுக்கின்னு போகிறான், அவனை பிடிச்சி குத்தணுன்னுவாங்க. அதால் அவரவர் கிரேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவரவர் எடுத்துக்கணும். அதை அப்படியே ரிவர்ஸ் போடுங்க. அதான் இது டாஸ்மாக்.
ம். புரியுது.
ம்
உதயநிதி வரைக்கும் பெரிய அமௌண்ட் வந்து பரிமாறப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
டாப் டு எண்ட் இந்த காசு போயிருக்கும்.
ம். ம். சரி, அமைச்சர்களை வந்து மூத்த அமைச்சர்களை குறி வச்சு பார்த்தாங்க. இப்போ உதயநிதியை குறி வைக்கிறதுக்கான காரணம் இருபத்தாறு தேர்தலில் இந்த திமுகவை முடக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக.
ஏங்க நீங்கள் என்னமோ யோகிய மேலே ஏதோ பண்ணிட்டாங்கன்ற மாதிரிலாம் பேசினுக்கிறீங்க.
சார், இந்தியா முழுக்க E D raid போயிருக்கு.
ஆ அவன் இந்தியாவில் போய் பக்கத்து ஸ்டேட்டில் இந்த மாதிரி டாஸ்மார்க் ரைடு விட்டு பணத்தை வாங்கின்னு போனான், அதை வாங்கி போனான், லஞ்சத்தை வாங்கின்னு போனான், இல்லை பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு தூங்கினா, இந்த கதைலாம் இல்லை.
ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் தான் வீரியமா செயல்பட்டு இருக்கு. ம். ம்.
அதெல்லாம் எங்கன்னா போட்டோம். இங்கே தவறு நடந்திருக்குதா இல்லையா, அவ்வளோதான். Very சிம்பிள்.
ம். புரியுது.
ஏன்டா அவனை பிடிக்கல என்னை மட்டும் பிடிக்கலன்னு கேட்ட முடியுமா?
ம்.
நாலு பேர் ரோட்டில் போய் நேங்கிறோம், டிராஃபிக் போலீஸ் நிற்பான்.
ம்.
பத்து பேர் ஒரு சிக்னல் ஓப்பன் ஆகாமே போயிடுவான்.
ம்.
திடீர்னு கொண்டாந்து ஒருத்தர் மட்டும் போலீஸ் பிடிப்பாங்க. ஏங்க ஒம்பது பேர் போனால் அவனை பிடிக்கலன்னு கேட்க முடியுமா நீ? ஏய் நாயா நீ வந்தியா வரலையா, அவ்வளோதான் மேட்ரு.
ம். ம். புரியுது. அரக்கோணத்துல வந்து ஒரு கல்லூரி மாணவிக்கு பாலியல் துன்புறுவு கொடுத்ததாக திமுகவுடைய நிர்வாகி ஒருத்தர் மேல மாணவி வந்து புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாருக்கு இன்னைக்கு வரைக்குமே வந்து ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு காணொலியும் வந்து வெளியிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? அலங்கோல ஆட்சி அரக்கோணமே சாட்சின்னு இபிஎஸ் அவர்களும் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எல்லா இடத்துலையும் தான் அலங்கோலமாகுது. அப்புறம் என்ன பண்ணுறது?
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில் நடக்காத அலங்கோலமா?
ம்.
அப்படி தான் இருக்குது. உடனே அவங்க கேட்பாங்க, மூணு கோடி பெண் பெண்களோ நாலு கோடி பெண்களோ இருக்கிறாங்க, ஏதோ ஒரு பிள்ளைக்கு தானே, ஒரு இருபது பிள்ளைங்களை யாருக்கோ வந்து ஏதோ ஆசைப்பட்டு கேட்டாங்களாம், அது ஒரு பெரிய குத்தமாயா அப்படின்னு சொன்னால் கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம். ம்.
அப்படி பேசுவதற்கும் ஆட்களை அவர்கள் தயார்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இது ரொம்ப கொடுமை. அந்த புள்ள வந்து ஒரு பாலியல் இந்த மாதிரியான சீண்டல்களில் அந்த பெயரே வெளியிடக்கூடாதுன்றான்.
ம்.
அந்த புள்ள போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குது, அந்த புள்ள என்னை டார்ச்சர் பண்ணாங்க, என்னை மிரட்டுறாங்கன்னு அது பொது வெளியில் வந்து நின்று பேசுங்க.
ம்.
ஃபேஸை பர் பண்ணுறாங்க, எவனாவது ஒருத்தன் பர் பண்ணாமல் போட்டேன்னு வச்சுங்க, இவன் தான் நமக்கு வந்து அசிங்கத்தை ஏற்படுத்துறாங்க நம்ம கட்சிக்கு.
ஆமா.
இல்லை உப்பு ஏன் இப்படி சொல்லுவோமே, எவனோ ஒரு ரிப்போர்ட்டர் அங்கே நின்று எடுத்தார், யோ அந்த பர் பண்ணாத வீடியோ கொடு, இந்த ஒரு ரெண்டு லட்ச ரூபா அப்படின்னு யாராவது ஒரு ஆளுக்கு, எல்லாரும் அப்படி கொடுக்க மாட்டாங்க, ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர், இல்லை இவங்களே கூட ஒரு ஆளை செட் பண்ணி, என்ன கூட ஆரம்பத்தில் அப்படி தான் திம்மவால் ஒரு ரிப்போர்ட்டர்னு ஒரு கார்டெல்லாம் ரெடி பண்ணி என்னை பேட்டி எடுத்தார், ஃபோட்டோலாம் முடிச்சு போனாங்க. அந்த மாதிரி ஏதாவது செட் பண்ணி அந்த வீடியோ எடுத்துன்னு வாயா, இவ்வளோ போட்டு விடியா, இவ தான் ஆவான்னு, இவ்வளோ இதோட வெளியே வரக்கூடாது, தற்கொலை பண்ணிக்கிட்டோம் அப்படின்ட்டும் பண்ணாமல் இருக்கிறாங்க. அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க, நடவடிக்கை எடுக்கப்படும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி இபிஎஸ் அவர்களும் அதை கண்டித்து நாடு முழுக்க அது பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்.
எங்கே நாங்கள் அந்த இவனையே தேடணும், அசோக்கையே தேடணும், ஒன்றரை வருஷம் தேடணும்.
ம்.
பயப்புல திருட்டு பயப்புல எங்கே இருந்தாலுமே தெரியல.
ம்.
இது மாதிரி திமுக காரங்களாம் இப்படி தான் இருக்கானோ. நாங்கள் தேடி தான் சார் இருக்கிறோம், அவன் எங்கேயும் ஓட்டான் சார்.
புரியுது. தொடர்ந்து பாலியல் குற்றங்கள்ல திமுகவினுடைய தலையீடு வந்து திமுக நிர்வாகிகளோட தலையீடு வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டா இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாகவே சட்டம் ஒழுங்கு வந்து இங்கே வந்து சரியாக மெயின்டைன் ஆகலை.
ம்.
அதோட காரணம் தான் இது.
ம்.
இது இது இதுன்னு இல்லை, திருட்டு, கொள்ளை, கற்பழிப்பு, அது இது ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்குதுன்னா இது வந்து ஏதோ ஒன்று தனி ஒன்று தனிலாம் இல்லை, எல்லாமே ஒன்றோடு ஒன்று இன்டர் கனெக்ஷன் உள்ளது.
ம்.
பொதுவாக சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா இதெல்லாம் நடக்குது.
புரியுது. அனகாபுத்தூர் பகுதியில வந்து அந்த மக்கள் வாழ்கிற குடியிருப்பு பகுதிகளை வந்து இடிக்கிறதா இன்னைக்கு வந்து seeman அவர்கள் நேர்ல போயிட்டு அதை பார்த்திருக்காரு. தொடர்ந்து சென்னையில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகம் வாழ்கிற மக்கள் இருக்கிற இடத்துல தான் இடிக்கிறாங்களா, இல்ல மற்ற சமூகங்கள் வாழ்கிற நீர்நிலைகளையும் இடிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி.
அதாவது ஆட்டை கட்சி மாட்டை கட்சி மனுஷன் கடிப்பாங்கல்ல, முதல்ல எங்கெல்லாம் அடிச்சாங்க சார்?
ம். ம்.
ஏதோ காவாங்கர ஓரம் இருக்கும், கூவம் ஓரங்கிறன்னு எங்கெல்லாம் அடிச்சாங்க.
ம்.
ஒரு பையனும் கண்டுக்கல சார். பொது சமூகம் அன்றைக்கே கேட்டுருக்கணும்ல.
ம்.
அன்றைக்கி கேட்டிருந்தா இன்றைக்கி ஓட்டு அடிச்சிருப்பானா? எஸ்சிங்க தானே, ஓட்டம் பெரும்பான்மை எஸ்சி தானே.
ம். இல்ல அதை கூட நம்ம அப்படி பார்க்கணுமா? அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா?
அப்படி தான் பார்த்தாகணும், அப்படி தான் பார்த்தாகணும்.
ம்.
அதாவது என் எதிர் வீட்டில் இருப்பவரை கைது செய்தார்கள், நான் கேட்கல. என் கீழ் வீட்டில் இருப்பவர் கைது செய்தார்கள், நான் கேட்கல. என் பக்கத்து வீட்டில் இருப்பவர் ரைட் ஹேண்ட் சைடு கைது பண்ணான், லெஃப்ட் ஹேண்ட் சைடு கைது பண்ண நான் கேட்கல. என்னை கைது பண்ணுகிற போது யாருமே கேட்கல. வெரி சிம்பிள் இதுதான். ஒருத்தர் பாதிக்கப்படும் போது அவனுக்கு குரல் நான் அவனோட உறவினராக இருக்க வேண்டும், ரத்த பந்தமாக இருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை.
ம்.
நம்ம ஜனநாயக சக்தியாக இருக்கிற போது ஒருத்தர் பாதிக்கப்பட்டால் நம்மால் முடிந்த அளவுக்கு நம் எதிர்ப்பை தெரிவித்தாக வேண்டும்.
ம்.
கிட்டத்தட்ட த சென்னையிலிருந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் குடும்பங்கள் அதிகமாகவே சொல்கிறாங்க. இங்கேருந்து அப்புறப்படுத்த போது யாரும் கேட்கலையே சார்.
அரசாங்கம் அவங்களுக்குலாம் மாற்று இடமோ மாற்று வீடோ இல்ல மாற்றுக்கு ஒரு பணமோ கொடுத்துருப்பாங்கல்ல.
என்ன பணம் கொடுத்துருப்பான், நான் இங்கே வேலை செஞ்சுருப்பேன், கூலி வேலை இங்கே செஞ்சுருப்பேன், என்னை கொண்டு போய் முப்பது கிலோமீட்டருக்கு போட்டு, அதான் ஆஃபீஸுங்க கேட்குற மாதிரி நீங்களும் கேட்குறீங்க.
ம். ம். ம்.
அவன் வர வந்தீங்க, உங்களுக்கு மாடி வீடு கட்டி கொடுத்துக்குறோம்.
ம். இல்ல அந்த மக்களே அதை எதிர்க்காம அங்க போனாங்கல்ல.
வேறு வழி இல்லாமல் போகிறாங்க.
ம்.
இந்த மக்கள்கிட்ட ஒரு வீக்னஸ் இருக்குது சார். வீட்டை எங்கே இங்கேருந்து காலி பண்ணுறான்ல இந்த நாயை, இந்த கார்பரேஷனில் குப்பை போடுறாங்களா, அந்த அந்த தான் வண்டியில் சாமானை ஏற்றணும் சார்.
ம்.
இவன் எவன் அவன் வீட்டை காலி பண்ணான்னா அவன் கொடி அங்கே நட்டி வச்சுருப்பான். இந்த நாய் அந்த கொடியும் பிடிக்கணும், அந்த குப்பை தொட்டியில் குப்பை வண்டியில் வச்சுன்னு போவோம் சார் புதிய இடத்துல நடுறதுக்கு.
ம். ம்.
அதுதான் சார் சிக்கல். அதில் மாற்றம் வந்துச்சுன்னு வச்சிங்களேன் சரியாயிடும். அதுக்கு தான் திம்மவாலு போன்றவர்கள்லாம் கருணாநிதியின் வாழ்க்கை வரலாற்றை இப்போ நாங்கள் ரெட்டைமலை சீனிவாசன், அம்பேத்கர், எம் சி ராஜா போன்ற வாழ்க்கை வாழ்க்கை வரலாற்றை படிக்கணும், அவன் ஓட்டு போகிறோன்னு அவனே தே முடிவு பண்ணுற அளவுக்கு வரணும்னு பேசணும்னா கருணாநிதியின் வாழ்க்கை வரலாறு படிக்க வேண்டும் அப்படின்னு இந்த மாதிரி திம்மவாலு ஆளுங்கெல்லாம் பேசுகிறாங்கல்ல, அதான் காரணம்.
ம். புரியுது. seeman ஓட அந்த மே பதினெட்டு அந்த மாநாடு நீங்க எப்படி பாக்குறீங்க? அது நடந்து முடிஞ்ச மாநாடு நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிறப்பான மாநாடு.
ம்.
எதிரிகள் எதிர்பார்த்தபடி ஒரு படி தாண்டி மிகச்சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது.
ம். புரியுதுண்ணா. இத்தனை பேர் அங்கே கூடுவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதை செஞ்சு போச்சு, நிமிந்து போச்சு, வளைஞ்சு போச்சு, ஒடுங்கி போச்சுன்னெலாம் சொல்லியிருந்தேன்ல.
ம். ம்.
ஒரு பையன் மூச்சு விட காணுமே இப்போ.
ம்.
மாநாட்டுக்கு அவன் வரமாட்டான், மாநாட்டு சும்மா மாநாட்டு வந்துடல, அண்ணா விசிறி வச்சுன்னு உட்காந்து விசிறிப்பார் அப்படி இப்படின்னு பேசின ஒரு வாய் கப்சிப்புன்னு ஆகி போச்சே.
ம்.
அதுலேருந்தே தெரியல, இது வந்து ஒரு இமாலய வெற்றி. இந்த மாதிரி
எல்லா கூட்டத்துக்கும் வந்து அவருடைய அண்ணனான ஏர்போர்ட் மூர்த்தி, தடா ரஹீம் போன்ற நெருக்கமாக இருக்கிறவங்கள தலைவர்களை கூப்பிடுவார். ஆனால் இந்த மாநாடுக்கு கூப்பிடலை, நீங்களும் அதை போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுது.
அதே சும்மா ஒன்று சொல்லுங்க. அது பொதுவாகவே இந்த மே பதினெட்டு அப்புறம் மாவீரர் தினம் ரெண்டுத்துலேயும் அண்ணன் மட்டும்தான் பேசுவார்.
ம்.
இது ஏதோ போன தடவை எல்லாரையும் கூப்பிட்டாரு, இந்த தடவை எல்லாரையும் கூப்பிடணுன்னா ஏதோ மூர்த்தி, தடா ரஹீமு, அவர் சாமு, அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கூப்பிடணுன்றதுக்காக அவர் வந்து தனியாக கூப்பிட்டாருலாம் இல்லை.
ம்.
பொதுவாகவே அவர் வந்து அவர் மட்டும்தான் பேசுவார். அதில் அவர் பேசினார். நாங்கள் எங்கள் பங்கு நாங்கள் ஒரு படத்தில் போய் ஊதுற சங்கம் ஊதி வச்சோம். இதில் என்ன இருக்குது?
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.